கன்னி லக்னம் வாழ்க்கை துணை பற்றி அறிந்து கொள்வோம். கன்னி லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதியாக புதன் வருகிறார். அதே போல களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவமாக மீனம் வருகிறது. அது குரு பகவானுக்குரிய பாவம். ஆக புதனும் குருவும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். உங்களுக்கு வருகிற வாழ்க்கை துணை இளமையாக, அழகாக, வசீகரமான தோற்றம் கொண்டவராக இருப்பார். அதிகாரம் மிக்கவர். எதற்கும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காதவர். வசதியானவராக அமைய வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் எதையும் லாபத்தை எதிர்நோக்கியே செய்வீர்கள். நீங்கள் யாரிடம் பேசினாலும் விவாதத்தில் தான் போய் முடியும். ஆனால் அவரோ எதையும் அன்போடும் அறிவோடும் அமைதியாக கடந்து செல்ல பார்ப்பவர். நீங்கள் கடன் தொல்லை அல்லது உடல்நலக் குறைவு ஆகிய பிரச்சனைகளில் அடிக்கடி சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அவர் அனைத்திற்கும் தோளோடு தோள் நின்று எளிதாக மீண்டு வர துணை செய்வார். நீங்கள் எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று சீர்தூக்கி பார்க்க முயற்சி செய்வீர்கள். ஆனால் உங்கள் துணை அனைத்திற்கும் தீர்வு சொல்லும் நபராக இருப்பார். உங்கள் துணையின் அதிர்ஷ்டத்தால் திருமணத்துக்கு பிறகு நீங்கள் தொழிலில் லாபம் பெறுவீர்கள். களத்திரஸ்தானத்தில் மூன்று நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்கள் ஜாதகப்படி பூரட்டாதி சம்பந்தப்பட்டால் அதிகார குணம் அதிகம் இருக்கும். உத்திரட்டாதி சம்பந்தப்பட்டால் சுய கௌரவம் பார்க்கும் குணம் அதிகம் இருக்கும். ரேவதி சம்பந்தப்பட்டால் அமைதியாக அணுகும் குணம் அதிகம் இருக்கும். மொத்தத்தில் எல்லாவற்றிலும் துணை நிற்பார். வாழ்க்கையை அனுபவித்து வாழ நினைப்பார். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை அறுபது சதவிகிதம் மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமான பலனை கூற முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.